ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணத்திற்கு சிறப்பு. அந்நிய திருமணம், கந்தர்வ திருமண அமைப்புகளில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பை தரும். காதல் அமைப்புகளில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லையும் இந்த காலகட்டம் உண்டு. ஸோ அந்த விதத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் புத்திரபாக்கியம் தாமதம் பெற்றுக்கிட்டு இருந்ததுங்க, புத்திரபாக்கியம் இல்லாமல் ரொம்ப மன சங்கடத்தில் இருக்குங்க, அல்லது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலம் இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு. அதனை அடுத்ததாக இந்த தேவையில்லாமல் இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அல்லது முக்கிய பொறுப்புகள் இருக்கவங்களாம் ஒரு சிலருக்கு இந்த வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்துவார். அதுலேயும் நம்ம பார்த்துருக்கணும். இந்த கணவன் மனைவி கிடலையும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு இவரும் ஒரு காரணம். கூடுதலாக 8ஆம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கிறது இன்னொரு முக்கியமான காரணம். ஏன்னாங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் கணவன் மனைவி கிடையில அண்டர்ஸ்டாண்டிங் குறையும். 7ல் இருக்கிற ராகுவும் குறைப்பார், 8ல் இருக்கிற சனியும் குறைப்பார். அப்படி குறைகின்ற பொழுது அது மன வாழ்க்கையில் பிரச்சனை, பிரிவினை இந்த மாதிரியான அமைப்புகளை நோக்கி பயணப்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகம். உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் நல்லா வருவீங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா கோச்சாரம் 10% தான். இந்த 10%க்குள்ளே உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை தருகின்ற அமைப்புகளில் இந்த ராசி இல்லை கோச்சார ரீதியாக. அதே போல் இந்த வண்டி வாகன பயணங்கள் எல்லாம் கொஞ்சம் நிதானத்தன்மையை பின்பற்றணும். பருவ வயசில் இருக்கிற சிம்ம ராசி நேயர்கள் எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுறது, வண்டியில் வேகமாக போகிறது, பலரை பகைச்சிக்கிறது, இது எல்லாம் உங்களுக்கு பின்னடைவையோ தொந்தரவையோ தரலாம். ஏன்னா 8ல் இருக்கிற சனி பகவான் அந்த பேலையை பார்த்து விட்டுருவார் சைலண்ட்டாக. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக அவ்வப்போது அவ்வப்போது ஒரு நெருக்கடி நிலையை தந்தே தீர்வார். தமிழ் புத்தாண்டு பலன்கள். நம்ம தான் என்ன வருடம் பிறந்தாலும் ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில புத்தாண்டு என்றாலும் சித்திரை 1ஆம் தேதி நம்முடைய தமிழ் மரபின்படி நமக்கு தமிழ் புத்தாண்டு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பெயர் கொண்டு நம்ம தமிழ் வருடத்தை 60 வருடங்களாக அழைக்கின்றோம். அந்த விதத்தில் இந்த வருடத்திற்கு விசுவாவசு வருடம் அப்படின்னு பெயருங்க. சில முக்கிய கிரகங்கள் அனைத்துமே இந்த விசுவாவசு வருடத்தில் வந்து பெயர்ச்சி பெறுகிறாங்க. அப்போ இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகளை எல்லாம் ஏறத்தாழ நம்ம கணக்கிட்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நம்ம பலன் சொல்ல போகிறோம். இந்த பலனுடைய பலம் ஒரு 10% நீங்கள் எடுத்துக்கிடலாம். உங்கள் சுயஜாதக தசாபுக்திங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதையும் ஒரு முறை பார்த்துட்டு எந்த ஒரு முக்கிய விஷயத்தையும் செயல்படுத்துறது மிக நல்லது அப்படிங்கிற ஒரு முன்னுரையோடு நம்ம இப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நன்மைகள், எங்கே கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஆக தொடர்ந்து நம்ம பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னாங்க, இந்த வருடம் பிறந்து குருவின் பெயர்ச்சிங்கிறது 11ஆம் இடத்திற்கு அற்புதமாக வருதுங்க. ஆனால் ஜென்ம ராசிக்குள்ளாக கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவும் ஏற்கனவே ஜஸ்ட் ஒரு 15 டேஸ் பிஃபோர் இந்த வருடம் பிறக்கிறதுக்கு முன்பாக நம்ம சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அவர் 8ஆம் இடத்துக்கும் அஷ்டம சனியாகவும் வர்றார். சரி, இப்போ இந்த கிரக நிலைகள் எல்லாவற்றையும் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய ஏற்றமா அப்படின்னு கேட்டால் ஓப்பனாக சொல்லணும்னா ஏற்றம் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஆனாலும் சில இடங்களில் நன்மைகள் உண்டு குருவின் தயவால். சரிங்களா? 11ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால கம்ப்ளீட்டாக அவங்க தீமைகளை தடுக்க போகிறதில்ல, ஏதோ தாக்கு பிடிக்கிறதுக்கான ஒரு பலத்தை அவர் உறுதியாக கொடுப்பார், அது உறுதி. சரிங்களா? சரி, இப்போ நம்ம எதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான். லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், திருமணம் முடிக்க போகிறேன், சப்போர்ட் பண்ணுவார். வீட்டில் பர்மிஷன் கிடைக்கல, ஓடி போய் கல்யாணம் பண்ண போகிறேன், சப்போர்ட் பண்ணுவார். லவ் பண்ண போகிறேன், லவ் ப்ரப்போஸ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணுவார். இந்த காலகட்டங்களில் இது எல்லாவற்றுக்குமே ராகு சப்போர்ட் பண்ணுவார். 7ஆம் இடத்து ராகு. நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, இயல்பாக இருக்கிறத காட்டிலும் அப்நார்மலான விஷயங்கள் எல்லாவற்றுக்குமே ராகு சப்போர்ட் பண்ணுவார். தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், மந்தப்படுத்துவார். மறைமுகமான தொழில் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுவார். அந்த அமைப்பில் தான் இப்போ ராகு இருக்கார் 7ஆம் வீட்டில். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் வாடிக்கையாளர்களின் வரத்து அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் 8ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வருமானத்தை பெருசாக கொடுக்க விடாமல் தடை பண்ணிக்கிட்டே இருப்பார். வருவாங்க, பார்ப்பாங்க, பொருள் வாங்காமல் கிளம்பிடுவாங்க. இது எப்படி இருக்கும் பாருங்கள் தொழில் பண்ணுறவங்களுக்கு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணத்திற்கு சிறப்பு. அந்நிய திருமணம், கந்தர்வ திருமண அமைப்புகளில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பை தரும். காதல் அமைப்புகளில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லையும் இந்த காலகட்டம் உண்டு. ஸோ அந்த விதத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் புத்திரபாக்கியம் தாமதம் பெற்றுக்கிட்டு இருந்ததுங்க, புத்திரபாக்கியம் இல்லாமல் ரொம்ப மனசங்கடத்தில் இருக்குங்க, அல்லது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலம் இந்த ஆண்டு, தமிழ் புத்தாண்டு. இந்த விசுவாவசு ஆண்டை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாங்க, 1008 நெருக்கடிகள் இருந்தாலும் அப்படியே கடன் நெருக்கிற அமைப்பில் கடங்காரவங்க வந்து கேட்பாங்க, திடீர்னு எங்கேயாச்சும் இருந்து 11ல் இருக்கிற குரு பணத்தை கொடுத்து முதல்ல வட்டியை கட்டி அனுப்பிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹெல்ப்பை கொடுத்துருவார். புரியுதுங்களா? அந்த நெருக்கடி அவ்வப்போது அவ்வப்போது குருவின் தயவால் இந்த வருடம் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டுறார். அப்போ இது ஒரு அமைப்பு. இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த மட்டிலும் அவ்வப்போது பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் 11ஆம் இடத்து குருவால். அதே போல் இந்த 11ஆம் இடத்துல வருகின்ற குரு பகவான் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் திருமண அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்நிய திருமணம், வெளியில திருமணம்னு திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து ஓரளவில் மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் பரவாயில்லைன்னு நகர்த்துறதுக்கான ஒரு வழி ஏற்படுத்துவார். சரிங்களா? ஆனாலும் சிரமப்பட்டு தான் நகரணும் 8ல் இருக்கிற சனியினால், அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதே போல் ஜென்ம ராசியில் இருக்காரு பாருங்க கேது, ஒரு அமைதியான கிரகம், சைலண்ட்டான கிரகம். வைலண்ட்டான சிம்ம ராசியில் போய் உட்காருதுங்க. உட்காந்து என்னெல்லாம் பண்ணுவார்னு சொல்கிறேன் கேளுங்க. முதல்ல அவர் கை வைக்கிறது ஹெல்த்து தான். உடல்நிலையில் ஏதாவது இந்த சளி தொந்தரவு, வயிறு தொந்தரவு, மூச்சு தொந்தரவு அப்படின்னு எதையாச்சும் ஒரு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த நம்மளை வந்து ஒரு நிம்மதியான ஸ்டேட்லேயே வைக்க மாட்டார். எப்போ பாரு ஒரு விரக்திய மனப்பான்மையோடு நம்மளை கொண்டு போவார். அப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உடல் நிலையிலும் மனநிலையிலும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். நமக்கு அது கொஞ்சம் பின்னடைவை தரக்கூடிய அமைப்புகளில் உண்டுங்கிறத சிம்மராசி நண்பர்கள் உணர்ந்துக்கணும். அதனை அடுத்ததாக இந்த தேவையில்லாமல் இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அல்லது முக்கிய பொறுப்புகள் இருக்கவங்களாம் ஒரு சிலருக்கு இந்த வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்துவார். அதுலேயும் நம்ம பார்த்துருக்கணும். இந்த கணவன் மனைவி கிடலையும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு இவரும் ஒரு காரணம். கூடுதலாக 8ஆம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கிறது இன்னொரு முக்கியமான காரணம். ஏன்னாங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி கிடையில அண்டர்ஸ்டாண்டிங் குறையும். 7ல் இருக்கிற ராகுவும் குறைப்பார், 8ல் இருக்கிற சனியும் குறைப்பார். அப்படி குறைகின்ற பொழுது அது மன வாழ்க்கையில் பிரச்சனை, பிரிவினை இந்த மாதிரியான அமைப்புகளை நோக்கி பயணப்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகம். அதனால் அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லதுங்க. அதே போல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அம்சங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இவங்க எல்லாரையும் திட்டுறது தான் சிறப்பு அம்சம். கல்யாணம் பற்றி பிரச்சனையாகி கல்யாண வாழ்க்கையில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது, அதே போல் உறவுகளுக்கு இடையில பிரச்சனையாகி உறவுகளுக்கு இடையில சண்டை போட்டுருக்கிறது, இந்த சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதே தான் இவங்களுக்கு பிரச்சனையாகவும் வாழ்க்கையாகவும் இருக்கும் இந்த வருஷம். அதில் கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஏன் நான் இப்படி பட்டும் படாமல் சொல்கிறேன்னா, என்னதான் 11ல் குரு வந்தாலும் அட்டமத்து சனியை தாண்டி பெரிய அளவில் அது செயல்பட முடியாதுங்க. அப்போ ஆரோக்கிய நிமித்தமாக கவனமாக இருக்கணும். பொருளாதார ரீதியாக தொழில் செய்கின்ற நண்பர்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம். என்ன செய்தாலும் பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கான அமைப்பு இல்லை நண்பர்களே. அப்போ 11ல் குரு வர குடும்பத்தை நடத்துறதுக்கான தட்டு தடுமாறி பிழைக்கிறதுக்கான வருமானத்தை கொடுப்பார், அவ்வளவுதான். உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் நல்லா வருவீங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா கோச்சாரம் 10% தான். இந்த 10%க்குள்ள உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை தருகின்ற அமைப்புகளில் இந்த ராசி இல்லை கோச்சார ரீதியாக.
அதே போல் இந்த வண்டி வாகன பயணங்கள் எல்லாம் கொஞ்சம் நிதானத்தன்மையை பின்பற்றணும். பருவ வயசில் இருக்கிற சிம்மராசி நேயர்கள் எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுறது, வண்டியில் வேகமாக போகிறது, பலரை பகைச்சிக்கிறது, இது எல்லாம் உங்களுக்கு பின்னடைவையோ தொந்தரவையோ தரலாம். ஏன்னா எட்டில் இருக்கிற சனி பகவான் அந்த பேலையை பார்த்து விட்டுருவார் சைலண்ட்டாக. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக அவ்வப்போது அவ்வப்போது ஒரு நெருக்கடி நிலையை தந்தே தீர்வார். அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. மூன்றாவது, வேலை கிடைக்கும். சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது, கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார அமைப்புகள் ரீதியாக நீங்கள் என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். ஆனால் கடனாக கிடைக்கும். இந்த ஃபங்க்ஷன் பண்ண போகிறேன், காசு வேணும். இந்த நிகழ்ச்சி பண்ண போகிறேன், காசு வேணும். வீடு கட்ட போகிறேன், காசு வேணும். எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆனால் கடனாக கிடைக்கும். கடனில் போய் மாற்றுறதுக்காக கிடைக்கும். 11ல் இருக்கிற குரு எடுத்துலாம் கொடுத்துட மாட்டார். ஏன்னா அவர் அட்டமாதிபதியும் கூட. அதை நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதே போல் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அந்த பூர்வீகத்தில் பார்ஷியாலிட்டி பண்ணுறது, பார்ஷியல் பண்ணுறதெல்லாம் பிரித்து பிரித்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கான பங்கும் வந்து சேர்ந்துரும், கவலைப்பட வேண்டாம். 5க்கு அதிபதி 11ல் இருக்கிறதுனால அது பிரச்சனை இல்லாமல் வந்து சேர்ந்துரும். சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் சமாளித்து வந்து சேர்ந்துரும். நீங்கள் பயப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக ஓவராலாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, வேலை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கல்யாணம் முடியும். இது மூணும் ரொம்ப சூப்பர். நாலாவதாக இந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது. இதை தவிர வேறு எதையும் சிறப்புன்னு நான் சொல்கிற அளவில் இல்லை. குறிப்பாக உடல் நலம், குடும்ப நலம், கணவன் மனைவி நல்லுறவு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இது சிறப்பானது கிடையாது. தொழில் பண்ணுறேன், பெரிதாக பொருளாதாரம் ஈட்டுறேன் அப்படின்லாம் பஞ்சர் டைலாக் பேசி எதுவும் போயிட வேண்டாம், மாட்டிக்கிடுவீங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டம் சொல்லுகின்ற அளவுக்கு பெரிதாக எதிலும் ஏற்றத்தை தருகிற அமைப்புகளில் இல்லை நண்பர்களே.